ஹலோ கைஸ், வணக்கம். Welcome to my channel Nive's perspective. இன்னைக்கு எடுத்துகிட்டு வந்திருக்க வீடியோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு பர்சனோட வாழ்க்கையில் உண்மையாகவே நடந்த ஒரு ஸ்டோரி. அதை தான் நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். எனக்கு இந்த மாதிரி ghost stories கதை கேட்குறதோ இல்லை இதை பற்றி ரிசர்ச் பண்ணுறதோ ரொம்ப பிடிக்கும். ஸோ என்ன மாதிரி யாரெல்லாம் இருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோரிஸ் இருக்குது, நீங்கள் அதை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்ட் செக்ஷனும் சொல்லலாம். அப்படி இல்லை அப்படின்னா இங்கே வந்து என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி இருக்கும், இதில் வந்து டிஎம்மும் பண்ணலாம். அண்ட் உங்களோட ஸ்டோரியை நான் வீடியோவில் சொல்கிறதுக்கு தயாராக இருக்கேன். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் கொண்டு வந்திருக்க ஸ்டோரி பார்த்தீங்கன்னா என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட வாழ்க்கையில் நடந்த உண்மையான கதை தான். இது எப்படி எனக்கு தெரிய வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபியூ டேஸ்க்கு முன்னாடி நானும் அவளும் பேசிகிட்டு இருந்தோம். ரொம்ப நார்மல் கான்வர்சேஷன் தான் எங்களுக்குள்ளே பில்ட் ஆச்சு. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே அவள் இதை என்கிட்ட ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டா. நானும் அது ரொம்ப ஆர்வமாக உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் நான் எக்ஸ்பெக்டே பண்ணாத ஒரு ட்விஸ்ட் அவ என்கிட்ட சொன்னா. முதல்ல இந்த கதை எங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, வெக்கேஷன் டைமில் ஒரு போன இயர் நடந்த ஒரு விஷயந்தான் இது. ரொம்ப நாள்லாம் ஆகலை, ஒரு போன இயர் வந்து வெக்கேஷன் டைமில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் தான் இது. அதை வந்து என்கிட்ட அவ இப்போ தான் ஷேர் பண்ணியிருந்தா. இயர்லி இயர்லி இவங்க வந்து டூர் பிளான் பண்ணுவாங்க. அந்த மாதிரி போன வருஷம் ஊட்டி பிளான் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க வந்து ஊட்டி போயிருக்காங்க. அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸுமே இவங்களுக்கு நடந்தது இல்லையா. பட் போன வருஷம் மட்டும் இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு சம்பவம் வந்து அவங்க லைஃப்ல நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடி அவங்க ஊட்டி போகும்போது அவங்களோட ரெசார்ட் புக் பண்ணது எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நார்மலாக நம்ம யூஸ்வலாக நம்ம ஒரு ரெசார்ட் எப்படி இருக்கும், ஒரு ரெசார்ட் தான் புக் பண்ணியிருக்காங்க. பட் இந்த வாட்டி வந்து என்னோட ஃப்ரெண்ட் நான் சொன்ன மாதிரி யூடியூப்ல நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது கொஞ்சம் ஹைட்டான பிளேசஸ்லையுமே வந்து ரெசார்ட்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் ஃபாரஸ்ட் ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மாதிரி ரெசார்ட் வந்து பார்க்கும் போது அவங்க வீட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆப்பில் வேண்டாம், because நம்ம புதுசாக அந்த மாதிரி போக போகிறோம், அதுவும் ஃபாரஸ்ட் சைட் வேறு, நமக்கு தெரிஞ்சவங்க மூலிமா நம்ம வந்து ரெசார்ட் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க ஊட்டி போகும்போது ஒருத்தரோட ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட் கிரியேட் ஆகியிருக்கு. அவங்களோட கான்டாக்டில் தான் இருக்காங்க. அவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஒரு பிளேஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓகே நான் வந்து பார்த்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க லோக்கல் சைடில் இருக்கிறவங்க தான், ஊட்டி லோக்கல் சைடில் இருக்கிற ஒரு பர்சன் தான், அவங்க வந்து பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு அவங்க சைட்லேருந்து இவங்களுக்கு கால் வந்திருக்கு. இவங்க வந்து நான் பார்த்துட்டேன், அவங்களோட கான்டாக்ட் நம்பர் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன், நான் அவங்ககிட்டயும் பேசிட்டேன், நீங்கள் பேசிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் ஷேர் பண்ணியிருக்காங்க. இவங்க வந்து அந்த ரெசார்ட்க்கு கான்டாக்ட் பண்ணி ரூம் புக் பண்ணியிருக்காங்க. இவங்க பெருசாக எதுவுமே கேட்டுக்கல. எடுத்த உடனே ஓகே நமக்கு தெரிஞ்ச பர்சன் மூலியமாக தானே நமக்கு ரெசார்ட் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதுனால உடனே புக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க ரெசார்ட் புக் பண்ணி வித்தின் ஒன் வீக்லேயே வந்து அவங்க கிளம்பி போயிருக்காங்க. நம்ம ஹாப்பியாக வந்து வெக்கேஷனை என்ஜாய் பண்ணிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு முழு நம்பிக்கையோட இவங்க ஃபேமிலியோட கிளம்பி போயிருக்காங்க. இவங்க போன உடனே வந்து ரெசார்ட் தான் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு செக்இன் பண்ணுறாங்க. செக்இன் பண்ணும் போது தான் அவங்க சுற்றி பார்க்குறாங்க. பார்க்கும்போது அங்கே நிறைய ரூம்ஸ் இருக்குது. ஆனால் அந்த ரூம்ஸ் எல்லாமே காலியாக தான் இருக்குது. இவங்க அங்கே இருக்கிற இன்சார்ஜ் கிட்ட கேட்கும்போது, இப்போ தானே வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகியிருக்கு, போக போக தான் க்ரௌட்ஸ்லாம் வரும், ஏன்னா நம்ம கொஞ்சம் ஃபாரஸ்ட் சைடில் இருக்கிறதுனால ஸோ போக போக தான் நமக்கு இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இது நமக்கும் ஏற்றுக்கிற மாதிரி தானே இருக்கு, ஏன்னா இப்போ தானே வெக்கேஷன் ஸ்டார்ட் ஆகியிருக்கா அப்படின்னோடனே இவங்க எந்த ஒரு டவுட்டுமே இல்லை, இவங்களுமே போயிருக்காங்க. இவங்க மட்டும் இல்லை, இவங்க இன்னொரு ஒரு ஃபேமிலியுமே அந்த இடத்துல இருந்திருக்கு. மொத்தமாக ரெண்டு ஃபேமிலி, இவங்களும் இன்னொரு ஒரு ஃபேமிலியும் தான் அந்த ரூம்ல இருந்திருக்காங்க. ஐ மீன் அந்த ரெசார்ட் ஃபுல்லாகவே வந்து ரெண்டே ரெண்டு ஃபேமிலி தான் இருந்திருக்காங்க. இவங்களும் அப்புறம் இன்னொரு ஒரு ஃபேமிலியும் இருந்திருக்காங்க. இவங்க பெருசாக எதுவுமே கேர் பண்ணிக்காம செக்இன் பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்திருக்காங்க. இவங்க வந்து ஈவினிங் கிளம்பி போயிருக்காங்க. கிளம்பி போயிட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிட்டு அவங்க ரெசார்ட்டுக்கு வரும்போது around time eight o'clock eight thirty போல இருந்திருக்கு. இவங்க வெளியிலேயே வந்து சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்காங்க. வந்த உடனே படுத்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக படுத்துட்டு இருக்காங்க. இது வரைக்குமே ரொம்ப ஸ்மூத்தாக தான் போயிருக்கு. இதுக்கப்புறமா தான் சம்பவமே ஸ்டார்ட் ஆக போகுது. என்னோட ஃப்ரெண்ட் என்ன பண்ணியிருக்கான்னா, ஒரு மிட் நைட் போல வாஷ்ரூம் யூஸ் பண்றதுக்காக எழுந்திருக்கா. இவ எழுந்து ரூம் வந்து கொஞ்சம் பெருசு, ரொம்ப பெரிய ரூமு. ஏன்னா நாலு பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் பெருசாக தான் ரூம் அவங்க பார்த்துருக்காங்க. அண்ட் அவங்களோட வாஷ்ரூமே வந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். ஸோ இவங்க வெளியில வெளியில வரணும் அப்படின்லாம் கிடையாது, பட் கொஞ்சம் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. இவ வந்து என்ன பண்ணிருக்கான்னா, வாஷ்ரூம் யூஸ் பண்றதுக்காக எழுந்துட்டு எழுந்து போயிருக்கா. அப்போ போகும்போது அவங்க வாஷ்ரூம்க்கு பக்கத்துலேயே வந்து ஒரு விண்டோ இருந்திருக்கு. அந்த விண்டோல ஏதோ ஒரு பிளாக் ஷேடோ வந்து விசிபிளா இருந்திருக்கு. அவ யாரு யாரோ இருக்காங்க போல இருக்கு வெளியிலன்னு சொல்லிட்டு இவ அந்த விண்டோக்கு பக்கத்துல போகும்போது அந்த ஷேடோ அப்படியே வந்து இன்விசிபிள் ஆகியிருக்கு. அந்த இன்விசிபிள் ஆன உடனே இவளுக்கு ஒரு ஜர்க் இருந்திருக்கு. அவ அப்படி இப்படி சுத்தி முத்தி பார்த்திருக்கா. ஆனா விண்டோ ஓப்பன் பண்ணல. விண்டோ ஓப்பன் பண்ணாமலே வெளியில அப்படியே சுத்தி முத்தி பார்த்திருக்கா. சரி ஓகே, நம்ம தூக்க கலக்கத்துல இருக்கோம், ஏதாச்சும் இருக்கும், ஒன்றும் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவ வாஷ்ரூம் யூஸ் பண்ணிட்டு அகெயின் போயிட்டு இருக்கா. அண்ட் மார்னிங் வந்து எழுந்திரிச்சிக்கும் போது இவளுக்கு அந்த தாட் இருந்திருக்கு, நம்ம என்னமோ பார்த்தோமே என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருந்திருக்கு. ஆனா இவ யார்கிட்டயுமே ஷேர் பண்ணல. அவங்க சிஸ்டர் கிட்ட கூட ஆக்சுவலி இவ ஷேர் பண்ணல. இவ அதை அப்படியே நார்மலா கண்டுக்கவே இல்லை. இவ அதை அப்படியே நார்மலா விட்டுட்டு இருக்கா, ஏதாச்சும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் அன்னைக்கு மார்னிங் வந்து இவங்க சாப்பிட்டெல்லாம் முடிச்சுட்டு அகெயின் வந்து சுற்றி பார்க்கறதுக்காக கிளம்பிட்டாங்க. அண்ட் நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து அந்த நாளை அவங்க வெளியில ஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அன்னைக்கு ஈவினிங் போல் அவங்க ரெசார்ட்க்கு ரீச் ஆயிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா நம்ம வெளியில எங்கேயும் போக வேண்டாம் அப்படின்னு அங்கேயே வந்து டீ, காஃபி, அதுக்கப்புறமா ஸ்நாக் எல்லாமே ஆர்டர் பண்ணி அங்கே பால்கனி ஒன்று இருக்குது. அந்த பால்கனிக்கு வெளியில சேர்லாம் போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அப்படி சாப்பிடும்போது தான் அவங்க பார்க்குறாங்க, அந்த ரெசார்ட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்ல வந்து இன்னொரு ரெசார்ட் இருக்கு. அந்த ரெசார்ட் ஃபுல்லாகவே வந்து நிறைய பர்சன்ஸ், ஐ மீன் நிறைய மக்கள் வந்து அங்கே இருக்காங்க. அதெல்லாம் அவங்க பார்க்கும்போது இவங்க என்னடா இவங்க இப்படி சொன்னாங்க, பட் இங்கேயுமே நிறைய ரெசார்ட்ஸ் ஐ மீன் எதிர்க்கிற மாதிரிலாம் இருக்கு, பட் அங்கெல்லாம் நிறைய க்ரௌட் இருக்காங்க, பட் இங்கே மட்டும் ஏன் க்ரௌட் இல்லை, ஒருவேளை ஏதாச்சும் லைக் இவங்களோட சர்வீஸ் எதுவுமே நல்லா இருக்காதா அப்படி இப்படின்ட்டு இவங்க ஃபேமிலிக்குள்ளே பேசிட்டு இருந்திருக்காங்க. பட் அவங்களுக்கு எதுவுமே பெருசாக கண்டுக்கல. ஏன்னா அவங்க இப்போ இருந்த வரைக்குமே சர்வீஸ் எல்லாமே வந்து நல்லா தான் இருக்குது, ஃபுட்டுமே வந்து ஓகே நல்லா தான் இருக்குது. ஸோ அவங்க அதை பெருசாக வந்து க கண்டுக்கல. அகெயின் வந்து இவங்க அங்கேயே ஃபுட்டுமே ஆர்டர் பண்ணுறாங்க. ஃபுட்டும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுட்டு அங்கே ரூம்லேயே வந்து டிவி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு விளையாடிட்டு இப்படியே இருக்காங்க. அகைன் நைட் வந்து இவங்க எல்லாருமே தூங்குறதுக்கு போயிட்டாங்க. ஒரு மிட் நைட் போல சடனாக அவங்களோட சிஸ்டர் வந்து ரொம்ப கத்தி அலறி அடிச்சு எழுந்துக்கிறாங்க. இவங்க எழுந்துக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே பயந்து எழுந்திருக்காங்க. என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டரை வந்து காம் டவுன் பண்ண பார்க்குறாங்க. அவங்க ரொம்ப வந்து என்ன சொல்றது, ரொம்ப பயந்து போன மாதிரி, ரொம்ப அலறி அந்த மாதிரி அவங்க எழுந்துக்கிறாங்க. அவங்க எல்லாருமே காம் டவுன் பண்றாங்க. காம் டவுன் பண்ணிட்டு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது தெரியல, எனக்கு ஏதோ டிஸ்டர்பன்ஸாக இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சரி ஓகே ஒன்றும் இருக்காது, இது புது பிளேஸுங்கிறதுனால அவங்க கொஞ்சம் பயப்படுறாங்க போல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்க கொஞ்சம் காம் டவுன் பண்ணிட்டு தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு அவங்கள அப்படியே தூங்க விட்டுருக்காங்க. மார்னிங் பார்த்தா அவங்களுக்கு செம்ம ஃபீவர், ஹை ஃபீவர். அவங்களால எழுந்திரிச்சிக்கவே முடியல. அவங்க சிஸ்டருக்கு, என்னோட ஃப்ரெண்டோட சிஸ்டருக்கு சுத்தமாக எழுச்சிக்கவே முடியல. அவங்க செம்ம ஹை ஃபீவரில் இருக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, உடனே கீழே அவங்க இன்சார்ஜ் கிட்ட இந்த மாதிரி அவங்களுக்கு சடன்லி ரொம்ப ஹை ஃபீவர் ஆகியிருக்கு, இங்கே பக்கத்தில் ஏதாச்சும் டாக்டர்ஸ் இருக்காங்களா அப்படின்னு அவங்க கேட்கும் போது ஒரு பர்சன் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு டேப்லெட்ஸ்லாம் கொடுத்தோம், அவங்களுக்கு எதுவுமே க்யூர் ஆகவே இல்லை. இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவங்க வெக்கேஷனுக்கு வந்திருக்காங்க. வெக்கேஷன் டைம்ல இப்படி ஒரு பர்சனுக்கு ஃபீவர் இருக்கு அப்படின்னா என்ன பண்ணுறது, எதுவுமே பண்ண முடியாது. சரி ஓகே ஒரு நாள் பார்க்கலாம், நெக்ஸ்ட் டே க்யூர் ஆயிடுச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா நம்ம கிளம்பிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக விட்டுருக்காங்க. அந்த ஒரு நாள் ஃபுல்லாகவே அவங்க சிஸ்டர் செம்ம அப்நார்மலாக பிஹேவ் பண்ணியிருக்காங்க. சாப்பாடு கொடுத்தாலும் சாப்பிடாம ரொம்ப அப்நார்மலாக பிஹேவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மேலே நம்ம இங்கே இருந்தால் வேலைக்காகாது, நம்ம நாளைக்கு கிளம்பிடலாம், நம்ம ஃபேமிலி டாக்டர் கிட்ட காமிச்சாதான் என்னன்றது நமக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால அவங்க அப்படியே அதை அவங்களை காம் பண்ணி அவங்கள படுக்க வச்சிருக்காங்க. அடுத்த நாள் வந்து அவங்க கிளம்புறதுக்காக எல்லாமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க பேக் பண்ணிட்டு இருக்கும்போது நைட் டைம்ல தான் பேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க பேக் பண்ணிட்டு இருக்கும்போது சடனா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, இவங்க சடனா எழுந்திருச்சு என்னை விட்டுரு என்னை விட்டுரு அப்படின்ற மாதிரி இவங்க கத்திருக்காங்க. இவங்களுக்கு அந்த டைம்ல என்ன பண்றதுன்னு தெரியல, யாரை கூப்பிடுறதுன்னு தெரியல. அக்கத்து பக்கத்துல ரூம்ல யாருமே இல்லை. ஒரே ஒரு ஃபேமிலி இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த ஃபேமிலியுமே வந்து ஒரு நாலு ரூமுக்கு அடுத்ததா இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்க, இவங்க பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட சிஸ்டரை வந்து காம் பண்ணிட்டு இருக்காங்க. இவ என்ன பண்ணிருக்காங்கன்னா கடகடன்னு வெளியில போய் கீழே இன்சார்ஜ் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பார்த்தா அந்த இன்சார்ஜ் சைட்ல யாருமே இல்லை, காலியா இருக்கு. யூஸ்வலா ரிசப்ஷன் அப்படின்னு நம்ம ரெசார்ட்ல ரிசப்ஷன்ல யாராவது ஒரு பர்சன் இருப்பாங்க இல்லைங்களா, பட் இது பாத்தீங்கன்னா யாருமே இல்லை. இவங்க என்ன பண்றதுன்னு இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. ஸோ இப்போ இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபேமிலி இன்னொரு ஒரு ஃபேமிலி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட வந்து நாக் பண்ணி இந்த மாதிரி இங்க இருக்கிற இன்சார்ஜ் இல்லையா, எங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேட்கும்போது அவங்களுக்கு ஆக்சுவலி அந்த ஒரு ஃபேமிலிக்கு எதுவுமே நடக்கல. ஸோ அவங்க தெரியல, கீழே தான் இருப்பாங்க பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க கீழே இல்லை, யாருமே கீழே இல்லை, ஒரு சேஃப்டி செக்யூரிட்டி கூட யாருமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த ஃபேமிலியுமே வந்து பயந்துருக்காங்க. அந்த இன்னொரு ஃபேமிலி அங்கே இருந்தாங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்களுமே வந்து ரொம்ப பயந்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்கும்போது, இந்த மாதிரி என்னோட சிஸ்டர் வந்து ரொம்ப ஒரு மாதிரி பிஹேவ் பண்றா, கத்துறா, என்னன்னு தெரியல, நீங்க கொஞ்சம் வரீங்களா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ண முடியல எங்களால அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஃபேமிலியில வந்து ஒரு பெரியவங்க ஒருத்தவங்க இருந்திருக்காங்க, லைக் பாட்டி வயசுல அந்த மாதிரி ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அந்த பாட்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுக்கு ஏதோ ஃபீல் ஆகியிருக்கு போல, உடனே அவங்க ரூமுக்கு போயிட்டு ஏதோ எடுத்துட்டு வந்திருக்காங்க, சுருக்கு பையில ஏதோ எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த சுருக்கு பையை ஓப்பன் பண்ணி ஒரு சாமி போட்டோ, ஒரு குட்டி சாமி போட்டோ ஒன்று, அப்புறம் குங்குமமும் எடுத்துட்டு அந்த அக்காக்கு வைக்கிறாங்க. வச்சுட்டு ப்ரே பண்றாங்க. ப்ரே பண்ணிட்டு அப்படியே மயங்கி அவங்க கீழே விழுந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஆச்சரியம், என்ன நடக்குதுன்னு புரியல. அவங்க அம்மா வேற அழுகுறாங்க, என் பொண்ணு என்னமோ பண்றா அப்படிங்கிற மாதிரி அழுகுறாங்க. அப்ப வந்து இந்த பாட்டி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க இங்க இருந்து கிளம்பிடுங்க, இங்க என்னமோ தப்பா இருக்கு, எனக்கு வந்தோடனே இது தோணுச்சு, நான் வந்து ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் நான் இந்த ரூம்ல இருக்கேன், ஏன்னா இதை பத்தி நான் என்னோட பசங்க கிட்ட சொன்னா அதை அவங்க எடுத்துக்க மாட்டாங்க, ஸோ அதனால வந்து நான் ரொம்ப ப்ரே பண்ணிட்டு ரொம்ப கடவுள்கிட்ட வேண்டிட்டு எங்களுக்கு எதுவுமே நடக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி கடவுள்கிட்ட வேண்டிட்டு தான் நான் ஒவ்வொரு நைட்டுமே இங்கே வந்து இருந்திருக்கேன். ஸோ தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிடுங்க, இங்கே ஏதோ சரி இல்லை, எனக்கு என்னன்னு சொல்ல தெரியல, ஆனால் இங்கே இருக்க வேணாம், நம்ம நாளைக்கே நம்ம எல்லாருமே இங்கேருந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்போதான் வந்து இவங்க அந்த பாட்டியோட ஃபேமிலிக்குமே வந்து ரியலைஸ் ஆகியிருக்கு இங்கே என்னமோ பிரச்சனை இருக்குன்னு. அப்பதான் இவங்களுக்குமே என்னோட ஃப்ரெண்டோட ஃபேமிலிக்குமே வந்து ஏதோ ரியலைஸ் ஆகியிருக்கு, இங்கே ஏதோ சரியில்லை அப்படிங்கிற மாதிரி ரியலைஸ் ஆகிருக்கு. என்ன பண்ணியிருக்காங்கன்னா இவங்க அன்னைக்கு நைட்டு ரொம்ப ரொம்ப ஃபியரில் ரொம்ப பயந்துட்டே தான் இருந்திருக்காங்க. அந்த அக்காவை பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு அவங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பக்கத்துலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக தூங்கவே இல்லை, யாருமே தூங்காமலே அந்த அக்காவை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அடுத்த நாள் மார்னிங் தான் வந்து அந்த ரெசார்ட்ல இருக்கக்கூடிய இன்சார்ஜஸ் எல்லாமே வந்திருக்காங்க. இவங்க மொத்தமாக ரெண்டு ஃபேமிலியும் போயிட்டு கீழே நின்று சண்டை போட்டிருக்காங்க. எதனால நீங்கள் யாரும் இங்கே இல்லை, ஏதோ ஒரு விஷயம் எங்களுக்கு தேவைப்படுதுன்னா யாராவது ஒருத்தராவது இருக்கணும்ல, எதனால யாருமே இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, என்னதான் நடக்குது, என்ன நைட்டு நடந்துச்சுன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு செம்மையா சண்டை போட்டிருக்காங்க. அங்க இருக்கிறவங்க யாருமே பதில் பேசவே இல்லை. இவங்க இந்த மாதிரி இப்படியே இருக்கிறதெல்லாம் வேலைக்கே ஆகாதுன்னு சொல்லிட்டு இவங்க சண்டை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. அங்கே வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க வீட்டுக்கு வந்த பிறகுமே அந்த அக்கா ஒரு மாதிரி தான் இருந்திருக்காங்க, ரொம்ப சோர்வா, என்னமோ ஏதோ ஒன்று சரியில்லை அவங்க கிட்ட அப்படிங்கிற மாதிரியே தான் இருந்திருக்காங்க. அப்பதான் அவங்க ஃபேமிலியில இருக்கிறவங்க எல்லாம் பார்த்துருக்காங்க அந்த அக்காவுக்கு இந்த ஹேண்ட்ல வந்து ஸ்கிராச் பண்ண மாதிரி ஒரு அடையாளம் இருக்கு. இதை பார்த்துட்டு அவங்க ஃபேமிலியெல்லாம் பயந்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவ தான் பார்த்துருக்கா, இவ தான் வந்து அவங்க அக்கா கையில இந்த மாதிரி ஸ்கிராச் இருக்கிறத பார்த்துருக்கா. பார்த்துட்டு எடுத்துட்டு போய் அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்கா. அதை பார்த்த உடனே ஃபேமிலி ரொம்ப பயந்துட்டாங்க. அப்பதான் இவங்களுக்கு வந்து இவங்க யூஸ்வலா ஒருத்தர்கிட்ட, ஒரு தாத்தா கிட்ட வந்து இந்த குறி கேட்கறதோ இல்லை இந்த மாதிரி பேயெல்லாம் ஓட்டுவாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு தாத்தா அவருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட உடனே கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போன உடனே வந்து அந்த இடத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. அப்ப இவங்க உள்ள வந்த உடனே வந்து ஆஹ் உள்ள இருந்து ஒரு ஆள் வராங்க. ஆள் வந்து இவங்களை பார்த்து இவங்க ஃபேமிலியை பார்த்துட்டு உங்களை உள்ள கூப்பிடுறாங்க சாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆஹ் இவங்களுக்கு ஒன்றும் புரியல, பட் இருந்தாலுமே உள்ள போயிருக்காங்க. வந்து இந்த ஆன்ட்டி சொல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு, அந்த தாத்தா அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டு எனக்கு எல்லாம் தெரியும், அவளை இங்க உட்கார வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே இங்க உட்கார வச்சிருக்காங்க. உட்கார வச்ச உடனே இந்த தாத்தா வந்து அந்த அக்கா கிட்ட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. பேசும்போது அந்த அக்கா எதுவுமே ரெஸ்பான்ஸே பண்ணலை, எதுவும் பேசவும் இல்லை. அப்ப இந்த தாத்தா வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. பண்ணும்போது இந்த அக்கா ரொம்ப கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி ஓடுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாருமே வந்து பிளாக் பண்ணி, அந்த தாத்தா கூட இருக்கிறவங்க எல்லாருமே பிளாக் பண்ணி அவங்க என்னமோ பண்ணி அந்த அக்காவை எப்படியோ காம் பண்ணியிருக்காங்க. காம் பண்ணி அவங்க அகெயின் அந்த இடத்துலயே அப்படியே மயக்க போட்டு விழுந்திருக்காங்க. விழுந்ததுக்கு அப்புறமா அவங்களுக்கு ஒரு தாயத்தெல்லாம் கட்டி அவங்கள காம் டவுன் பண்ணிட்டு அவங்கள வெளியில உட்கார வச்சுட்டு அப்ப அவங்க அவங்களோட பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேசுறாங்க. இதுக்கப்புறமா நீங்க அங்க போனீங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்கு இதுக்கப்புறம் நீங்க போகக்கூடாது, எக்காரணத்துக்கு கொண்டும் நீங்க இதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போகக்கூடாது. இந்த தொந்தரவு வந்து உங்களோட முதல் பொண்ணுக்கு மட்டும் கிடையாது, உங்க ரெண்டாவது பொண்ணுக்கும் இருக்கு. அவ எப்படியோ தப்பிச்சிட்டா, ஆனா உங்க முதல் பொண்ணோட மனதளவுல அவ ரொம்ப வீக்கா இருந்ததுனால அவ அதை மாட்டிக்கிட்டா.
அதனால இதுக்கப்புறம் நீங்க அந்த இடத்துக்கு போகவே கூடாதுன்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லி அமைச்சிருக்காங்க. வீட்டுக்கு வந்த உடனே அந்த அக்கா காம் ஆயிட்டாங்க, ரொம்ப நார்மலா இருக்காங்க, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ஒன் வீக்லயே வந்து அவங்க பேக் டு ஃபார்ம் வந்துட்டாங்க. இதுதான் அவங்க லைஃப்ல நடந்த ஒரு ஸ்டோரி. ஸோ இப்போ அந்த அக்கா ரொம்பவே நல்லா இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இல்லாம இருக்காங்க. அண்ட் அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அவங்க ஊட்டி சைடே போறது கிடையாது. ஸோ இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான், இந்த மாதிரிலாம் நடந்திருக்க கூடாது. உங்களுக்கு இந்த ஸ்டோரியில இன்னொரு ஒரு டவுட் இருந்திருக்கும், இவங்களுக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணாங்களே, ஸோ அவங்களுக்கு என்ன நடந்திருந்தது அப்படின்றது கால் பண்ணி கேட்டிருக்கலாமே அப்படின்னு. என்ன விஷயம்னா, அவங்க ரெசார்ட் உங்களுக்கு புக் பண்ணி கொடுத்துட்டு உடனே அவங்க அந்த இடத்துல இல்லை, ஐ மீன் அவங்க வந்து வேற ஒரு இடத்துக்கு வேலை விஷயமா போயிருக்காங்க. ஸோ அவங்க அந்த அந்த இடத்துல இல்லவே இல்லை. இந்த சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சு இவங்க வீட்டுக்கு வந்த பிறகுதான் இவங்களுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, உடனே அந்த ரெசார்ட்டுக்கு கால் பண்ணி கேட்டிருக்காங்க. அவங்க ரொம்ப இர்ரெஸ்பான்சிபிளாக வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து இவங்க போயிட்டு அங்கே சரௌண்டிங்கில் வந்து கேட்கும் போது விசாரிக்கும் போது தான் இந்த ரெசார்ட்ல எப்பவுமே இந்த மாதிரி நடக்கும், என்ன விஷயங்கிறது தெளிவாக தெரியல, இந்த மாதிரி இந்த ரெசார்ட்ல எப்பவுமே இந்த மாதிரி நடக்கும், அதனால இங்கே பெருசாக கூட்டமும் இருக்காது, நீங்க நீங்க ஏன் அங்கே போய் மாட்டிக்கிட்டீங்க அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. இந்த ரெசார்ட்டை ரெக்கமெண்ட் பண்ணாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா ரெக்கமெண்ட் ஆகிருக்கு. ஸோ அவங்களுக்கு இன்னொருத்தவங்க மூலியமா ரெக்கமெண்ட், ஸோ இந்த மாதிரி ரெக்கமெண்ட் ரெக்கமெண்ட்றதுனால நம்ம யாரை போய் கேட்கறது என்ன பண்றதுங்கிறது உங்களுக்கு தெரியல. பட் அவங்களுமே ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காங்க, ரொம்ப சாரி, நான் தெரியாம எதுவுமே விசாரிக்காம நீங்க கேட்ட உடனே எனக்கு வேணும் அப்படிங்கிறதுனால நான் உங்ககிட்ட கொடுத்துட்டேன், ஸோ ரொம்ப சாரின்ற மாதிரி அவங்களுமே வந்து சாரி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ண முடியும், அவங்க ஏதோ இவங்க கேட்டாங்கிறனால அவங்களும் இன்னொருத்தவங்க சொன்னதை வச்சு இவங்களும் இவங்க சொல்லிட்டாங்க, அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ இதுக்காக தான் வந்து எங்கேயோ போய் நம்ம ஸ்டே பண்ணுறோம், இல்லை ஏதோ ஒரு வெக்கேஷனுக்காக நம்ம போகிறோம், அங்கே ஏதாவது ஒரு ரூம் புக் பண்ணி ஸ்டே பண்ணுறோம்னா ஒன்றுக்கு நூறு தடவை அந்த இடத்த பற்றி விசாரிக்கணும், எல்லாம் ஓகேவாங்கிறது பார்க்கணும். லெத்தாஜிக்காக இருக்காதீங்க, இருந்தால் இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஸோ இந்த ஸ்டோரி உங்களுக்கு எப்படி இருந்துச்சு, உங்களோட மனநிலைமை எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரியலான ஸ்டோரிஸ் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கு அப்படின்னா என்கிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி உங்களுக்கு ஒரு வீடியோவாக நான் அதை ப்ரெசென்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.